ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பதே தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களின் எண்ணமாக உள்ளது என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்திருக்கிறார்.
இலக்கை நாம் முறையாக சரியாக பயன்படுத்தி கொண்டால் தேர்தலுக்கு பிறகு நிச்சயமாக வருங்காலங்களிலே தொண்டர்கள் தலைவர்கள் நினைப்பது போல எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. நன்றி.
அரசியல் மாற்றங்கள்
நான் சொல்றேன், நான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய எண்ணம் என்பதை விட வெளிப்படையாக தமிழகத்தில் உள்ள எல்லா கட்சிகளுடைய தலைவர்கள் தொண்டர்களுடைய எண்ணம் இதுவாகவே இருக்க முடியும். முழு பூசணிக்காய வேண்டுமானால் எந்த கட்சி வேண்டுமானாலும் சோற்றிலே மறைக்க பார்க்கலாம். ஆனால் உண்மை நிலை இதுவாகத்தான் இருக்க முடியும். நீங்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று நினைப்பது இந்த கால அரசியலிலே எந்த கட்சி தொண்டர்கள் நினைத்தாலும் அது தவறு கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.